இப்போது இந்தியாவில் பெஹல்காம் தாக்குதல் நடந்ததற்கு பிறகு பாகிஸ்தானை india குறிவைத்து தாக்குகிறது. அதிலும் இரண்டு பெண் சிங்கங்களை வைத்து தரமான பதிலடி பாகிஸ்தானுக்கு கொடுத்து வருகிறது. இதை பற்றி நாம் பொதுமக்களிடம் கேள்வி கேட்டபொழுது ஆட்டோக்காரர் சொன்ன ஒரு வார்த்தை மொத்த இந்தியர்களையும் ஒரு நிமிடம் யோசிக்க வைத்திருக்கிறது. பாகிஸ்தானை இந்திய ராணுவம் குறிவைத்து தாக்கி வருகிறது, அது பற்றி உங்கள் கருத்து என்ன என நிருபர் கேட்க, உடனே அந்த ஆட்டோக்காரர் சற்றும் யோசிக்காமல், நான் மூணு புள்ளைய பெத்து வச்சிருக்கேன், மூணு புள்ளையும் கரை சேர்த்துட்டேன், இனிமே எனக்கு ஒண்ணுமே இல்ல, நாட்டுக்காக உயிரை கொடுக்க நான் தயாரா இருக்கேன், இப்ப கூப்பிட்டா கூட நான் உடனே போயிருவேன் என்று சொல்லி மொத்த பேரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி இருக்கிறார். இது போல தேசப்பற்று ஒவ்வொரு இந்தியருக்குள்ளேயும் இருக்க வேண்டும் என்று அனைவரும் விரும்புகின்றனர். தற்போது இந்த வீடியோ மொத்த இந்தியர்களையும் கதிகலங்க வைத்திருக்கிறது.
சொல்ல வரல, அவனுங்களை விடக்கூடாது.
சொல்லுங்க. ஆ சொல்லுங்க. ம்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ரொம்ப india பாட்டு ரொம்ப அதிகமாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. இதெல்லாம் அவனுக்கு பண்ணது ரொம்ப தப்பு தான். அன்றைக்கி இருபத்தாறு பேரை சாவடிச்சது ரொம்ப தப்பு தான் அது. இருந்தாலும் நம்ம பொறுமை உள்ளால காத்திருக்கக்கூடாது. சரி இருந்தாலும் பார்த்தோம், சரி இது மேலே அவனுங்களுக்கு பொறுமை கொடுத்தா ஒன்று நம்மளை சாப்பிட்டு போடுவாங்க போல அவனுங்க. ஓரளவுக்கு நல்ல மாதிரியாக பண்ணது நல்ல விஷயம் தான் இது. இருப்பான் படுப்பான், அவனை காலி பண்ணிட்டு தான் பரவாயில்லையே, அவன் காலி ஆகலையே, ஆ முக்கியமான ஆள் காலி ஆகலையே, காலி ஆகல தான் பார்த்தா அப்புறம் பார்த்தா பேட்டி கொடுக்குறேனே அப்படின்னு மாதிரி என்ன பண்ண முடியும். அவனை காலி பண்ணிட்டா ஓரளவுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் தைரியமாக இருந்திருக்கலாம். அவனுக்கு எதுக்கு தான் அப்படி பண்ணுறானுங்க, என்ன கொலை வெறி அவனுங்களுக்கு என்னன்னு தெரியல.
ஏன் அப்பாவி மக்களை டார்கெட் பண்ணி பண்றாங்க?
ஆ தப்பு தானே, எத்தனை பேர் வாழ்க்கை கிடைச்சி போவான். ஒருத்தர் கல்யாணம் பண்ணின்னு புது தம்பதிகள் அங்கே போயிருக்கிறாங்க, கண்ணு முன்னாடியே சாவடிச்சிருக்கிறான் பாவம் அவனுங்க. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம என்ன சொல்றது ஒண்ணுமே புரியல ஐயா. ஆமா நல்ல விஷயம் தான் இது பண்ணுது அவங்க. ஆனால் அவனை காலி பண்ணி தான் இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கலாம்.
முடிச்சிருவாங்க. இந்த ரெண்டு மூணு நாள் போயிட்டு இருக்குல்ல.
முடிச்சுவாங்க போயிடுவாங்க. ஆமா இன்றைக்கும் கொஞ்சம் ரொம்ப போயின்னு தான் வந்து பார்த்தேன் டிவியில் பார்த்தேன்.
நம்ம இந்திய ராணுவத்துக்கு என்ன மாதிரி சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும்?
இல்லை இல்லை அது கண்டிப்பா ஐயா, நம்மளால என்ன பண்ண முடியும், அவங்க கூட கூட நான் போகிறது ரெடி தான்.
ரெடியா இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். இந்த நெற்பருங்க ஏதோ ஒரு நம்ம மாநிலத்தில் தான் கல்யாண மாப்பிள்ள போயிருக்கிறோம், கல்யாணத்தை விட்டுட்டு.
ம். கல்யாணத்தை விட்டுட்டு
ஆமா எனக்கு கல்யாணம் முடியாது, நாட்டு மக்கள் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிவியில் பார்த்தேன். நான் கண்டிப்பா உண்மையை செய்வேன் செய்வேன் தலைவா, உண்மையாவை.
அப்ப நீங்க ஆட்டோ விட்டுட்டு கூட
என் பிள்ளைங்க எனக்கு மூணு பிள்ளைங்க எனக்கு போய் பிள்ளைங்க இல்லை, நாடு தான் முக்கியம்.
ம்
அந்த அளவு நான் செய்வேன் எனக்கு கூட கூட கண்டிப்பா.
போயிட்டு உங்களால
ஆமா ஆமா, என் உயிர் போனாலும் பரவாயில்ல, அதனால ஒன்றும் எனக்கு கவலைப்பட மாட்டேன். உயிருக்கெல்லாம் என்ன செய்யணுமோ அது நம்மளால முடியும் செய்வேன், இல்லை நம்ம போனாலும் பரவாயில்ல.
நம்ம உயிர்
ஆமா ஆமா ஆமா, நான் அது மாதிரி உள்ள உண்மையாவை அன்னைக்கு பார்த்துட்டு ரொம்ப ஆயிட்டேன் நான். எனக்கு ஆமாம் கண்டிப்பா பண்ண தலைவா.
நாட்டுக்காண்டி உயிர் கூட பண்ணுவீங்க. ஆட்டோ உள்ள விட்டுட்டு.
நான் என் மூணு பிள்ளைங்க சொல்றேன், அந்த இடத்துல இருந்து சொல்றேன், கண்டிப்பா எனக்கு அந்த தைரியம் இருக்குது எனக்கு.
ம்.
கண்டிப்பா நான் பண்ணக்கூடிய ஆள் தான். நான் கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பா நான் போவேன். எனக்கு ரொம்ப நாட்டுப்பட்டு எனக்கு எனக்கு அந்த அளவுக்கு நாட்டுப்பட்டு எனக்கு.
உணர்வு அந்த அளவுக்கு இருக்கு.
ஆமா ஆமா. எதனாலன்னா அவங்க எப்போ பார்த்தாலுமே நான் நான் எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. ஐம்பத்தி ரெண்டு வயசு எனக்கு கருத்து தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப இதுதான் பண்ணின்னு இருக்கிறானுங்க. உன்னோட புலமா தாக்குதல் பண்ணானுங்க, அதுவும் ரொம்ப தப்பான விஷயம். அவனை பிடிச்சி விட்டது இவங்க தப்பு. அந்த ஏரோப்ளானை இது பண்ணானுங்களா அவனுங்க, அப்போ அந்த டைம்ல விட்டு தப்பு அவனுங்களை. அவனை ஏரோப்ளேன் உங்களுக்கு பணம் தெரியல உங்களுக்கு அந்த இது. அப்போ அவனை விட்டு தப்பாக போச்சு. அவனை விட இருந்தால் கண்டிப்பாக இந்த அளவுக்கு ஆயிருக்காது, சேதாரம் ஆயிருக்காது. ஆமாம்,
இனிமேல் பயம் இருக்குமா பாகிஸ்தானுக்கு?
பயம் இருக்கும் அவனுக்கு. அந்த மனசாட்சி இல்லையே. நம்மளாவது ஒரு எறும்பு மேய்ச்சா கூட நம்மளுக்கு ஐயோ அந்த எறும்பு உயிர் ஆகிட்டோம்னா நம்மளுக்கு அந்த பயம் இருக்கும். அவங்களுக்கு அந்த இதுவே கிடையாது. நம்மளுக்கு ரொம்ப மண்டக்கரம் முடிச்சுன்னு ஒன்று என்னன்னு எனக்கு அதான் நம்மளுக்கும் ஒன்றும் புரிய மாட்டேது. எதனால அப்படி பண்றானுங்க என்னன்னு நம்ம என்ன செய்யுது நம்ம?
நம்ம அட்டாக் பண்ணியிருக்கோம், ஆனா அப்பாவி மக்கள் யாரையும் கொல்லல.
இல்லை இல்லை, அதெல்லாம் யாரும் அதை பக்காவாக பண்ணாங்க, பக்கா பிளான் பண்ணி பண்ணாங்க பாருங்க. அது பெரிய விஷயம் தான். அது அது லேடிஸ் பண்ணாங்கன்னா அது உண்மையாலுமே அது பெரிய கிரேடு தான் அது.
தூத்தூர்.
இல்லை இல்லை, உண்மையாலும் உங்களுக்கு செய்வேன் தலைவர். அன்னைக்கு கூட எனக்கு கூப்பிட்டாருன்னா நான் எங்கன்னா போகிறதுக்கு ரெடி தான் நான். என் பிள்ளைங்க அழகாக சம்பாதிக்கிற பிள்ளைங்களை வச்சு பொண்ணை கட்டி கொடுத்துறேன், பேரம் பற்றி எடுத்துட்டேன். எனக்கு அதை பற்றி உயிரில் இல்லை. நம்ம நாட்டுக்காக என்ன வேணாலும் நான் பண்ணுவேன்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.